என்ன நீ என்ன சொல்ற? நீ சொல்றதுலாம் உண்மையா? அப்போ உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆயிருக்கு. இந்த விஷயத்த இப்பதான் நீ என்கிட்ட சொல்ற, அப்படிதானே? உன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே நான் எத்தனை முறை கேட்டேன், ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா இருக்காது. அதுக்கு அப்ப சொல்லனாலும் அதுக்கப்புறம் எத்தனை முறை உன்னையும் கேட்டிருப்பேன். எப்பயாச்சும் ஒரு முறையாச்சும் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. இப்படி எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டுக்கு இப்ப வந்து இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல.
என்ன மன்னிச்சிருங்க. அப்போ எனக்கு சொல்றதுக்கு அந்த அளவுக்கு தைரியம் வரல.
இதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல, ஒழுங்கு மரியாதையா போ வெளிய. நீ யாரோ நான் யாரோ, இனிமேட்டு உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
அப்படிலாம் சொல்லாதீங்க, தயவு செஞ்சு அப்படி எதுவும் சொல்லாதீங்க. நான் செஞ்சது தப்பு தான், என்னைய மன்னிச்சிடுங்க. தயவு செஞ்சு எனக்கு இடம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உங்க காலில் கூட விழுறேன்.
காலையில கல்யாணம் முடிஞ்சிட்டு இப்ப ஏன் காலில் விழுந்து கதறா மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா? கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு வார்த்தை இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா இந்த கல்யாணமே இந்த அளவுக்கு நடந்திருக்காது. அதை விட்டுட்டு கல்யாணம் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டுக்கு இப்போ வந்து எல்லா உண்மையும் சொல்லுது. ஏற்கனவே கல்யாணம் ஆகி பொண்டாட்டியா இருந்த உன்னைய நான் எப்படி என் பொண்டாட்டியை ஏத்துக்க முடியும்? மரியாதையா போடி வெளியே. ஒழுங்கு மரியாதை நீயா வெளியே போயிடு, அதுதான் உனக்கு நல்லது.
தம்பி தம்பி, என்னப்பா தம்பி, சண்டை போற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ஒரு ரூம்ல இருந்தா பத்திர வச்சுட்டு ஓடியாந்தே.
சரியான நேரத்துக்கு தக்க வந்திருக்க. இவன் லட்சணம் என்னன்னு இப்பதான் தெரிஞ்சிச்சு. இவன் எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சுட்டு இந்த வீட்டுல மருமகளை அடி எடுத்து வச்சிருக்கா தெரியுமா?
நினைச்சேன், இவன் முக கடையை பார்க்கும் போதே நினைச்சேன், இவெல்லாம் வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணிட்டு தான் வந்திருப்பா இந்த வீட்டுக்கு மருமகளான்னு. ஆமா, என்ன தப்பு பண்ணிருக்கா?
ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்தை மறைச்சு இப்ப என்னைய ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கா.
அட கடவுளே, என்ன ஒரு கால் கொடுமை! கல்யாணம் ஆன விஷயத்தையும் மறைச்சிட்டு இந்த வீட்டுல மருமகளா காலடி எடுத்து வச்சிருக்கா. இவளுக்கு எவ்வளவு பெரிய திமிரா இருக்கும். ஏட்டே, எனக்கு அப்பவே சந்தேகம் டி. உன்னையும் உன் குடும்பத்தையும் பார்த்தாலே ஏதோ ஒரு பிராடு பண்ற குடும்பம் தான் நடந்துச்சு. நானும் எதுவும் பேசக்கூடாது, என் தம்பிக்கு உன்னைய புடிச்சு போச்சேன்னு பேசாம அமைதியா இருந்தேன். ஆனா நீ என்னடா இவ்வளவு பெரிய பிராடு பித்தாடு பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்குவா. மரியாதை போடி வெளியா. இல்ல இல்ல, போக மாட்டேன். நான் சொல்றது ஒரு விஷயம் கேளுங்க. நல்ல வேலை, முதல் ராத்திரி முன்னாடியே இவ லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இவளை இவ குடும்பமா சரியான பிராடு குடும்பம். இவகிட்டெல்லாம் பேசிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். இதுக்கப்புறம் இவளை இந்த வீட்டுல சேர்க்கவே கூடாது. பாட்டி வெளியா. உன் கழுத்தை பிடிச்சு நானே வெளியே தள்ளுதேன். உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு ஓடு. வேண்டாம், விட்டுடுங்க. சொல்லுங்க, நீங்களாவது சொல்லுங்க. எனக்கு வேண்டாம்னு சொல்லுங்க. நான் செஞ்சது தப்பு தான், என்னைய மன்னிச்சிடுங்க. வாடின்னு சொல்லல. இல்ல இல்ல, வேண்டாம், விட்டுடுங்க. வேண்டாம். ஏடி, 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 என்னடி ஆச்சு சரோஜா? ஐயம்மா, அது வந்து ஏதோ ஒரு கெட்ட கனவுமா. சரியா போச்சு, கெட்ட கனவா. இதுக்கு தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு கிடக்கேன். பூவை கட்டிக்கிட்டு கண்ட நேரத்துல அங்கிட்டு இங்கிட்டுமா அழிஞ்சிட்டு கிடக்காதீ, காத்து கருப்பு ஏதாச்சும் அடிக்க முடியும்னு சொல்லிட்டு கிடக்கேன். ஏதாச்சும் கேட்கறே நீ? நீ பாட்டுக்கு பேசினாலும் பேசு, நான் என் போக்குல தான் போவேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு பூவை எடுத்துக்கிட்டு கடைக்கு போறேன், அவங்களுக்கு போறேன், இவங்களுக்கு கொடுக்க போறேன்னு கண்ட நேரத்துல கிளம்பி போயிட்டு கிடக்கேன். தவறு இனிமேட்டாச்சு கடைக்கு கடைக்கு பூ கொண்டு போய் நிறுத்ததை நிப்பாட்டு. உனக்கு இப்ப கல்யாணம் வந்துருச்சு, இனிமேட்டு நீ அந்த கடைக்கு பூ எல்லாம் கொடுக்குற வேலை வச்சுக்காத, புரிஞ்சுச்சா?
அடுத்த ராத்திரியில வச்ச அலார மாதிரி வே வேலை கத்திட்டு கிடக்கான். கிணவ என்னன்னு பதறி அடிச்சுக்கிட்டு ஏந்திச்சு உட்காந்து பார்த்தா கடைசியில கெட்ட கனவா. சரியா பா, அதை சாமி படுத்த முன்னாடி விபூதி தட்டு வச்சு கிடக்கேன். எடுத்து விபூதிய நெத்தில பட்டியா போட்டுட்டு வாயில கொஞ்சம் கொட்டிக்கிட்டு கம்மனு குப்புற கவுந்துக்கிட்டு பாடு. காத்து கருப்பு இருந்தாலும் கிளம்பி போயிடும். பா. ஏடியா அந்த பக்கம் எங்கடி போடுவா? பாத்ரூம் போறமா, போயிட்டு வந்துட்டு அப்படியே சாமி படுத்துக்கிட்டு இருக்கிற விபூதி எடுத்து வச்சுட்டு படுக்கிறேன். போ. ஒரு மனுஷுக்கு நிம்மதியா தூக்கம் வர்றது பெரிய விஷயமா இருக்கு. இதுல வேற தொட தொடன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்கான். ஐயோ கடவுளே, என்ன கனவு இப்படி வருது? கல்யாணத்துக்கு அப்புறம் நாம இப்படி ஒரு உண்மையை சொல்லாம விட்டது அவருக்கு தெரிஞ்ச கண்டிப்பா நம்மள கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருவாரு. அதுல சந்தேகமே இல்ல. கனவுல வந்தது நெசம் ஆவறதுக்கு முன்னாடி நாம இந்த விஷயத்த அவங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஆகணும். இந்த கல்யாணம் நின்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பா இந்த உண்மையை நான் சொல்லி ஆகணும். சொல்லாம விட்டா அது ரொம்ப பெரிய பாவம், ரொம்ப மோசம். கனவுல வந்த விஷயத்தை நினைவாக்குறதுக்கு முன்னாடி நாம இந்த நம்ம வாழ்க்கையில நடந்த நிஜமான உண்மையை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடணும். என்ன ஆனாலும் சரி, விடிஞ்சது முதல்ல அவளை வீட்டுக்கு வர வச்சு சொல்லிடணும். இல்லாட்டி வீட்டுக்கு வெளியே எங்கேயாச்சும் வர வச்சாது இந்த உண்மை எல்லாத்தையும் பார்த்து சொல்லிடணும். ஒரு முடிவோட தான் இருக்கேன். ஏங்க கொஞ்சம் ஸ்பீடா போங்க.
இதுக்கு மேல ஸ்பீடா எப்படி போறது? பற பறன்னு பறந்தா நாம என்ன பறவையா? ரெக்க கட்டிக்கிட்டு பறக்கிறதுக்கு கொஞ்சம் அது பார்த்து பொறுமையா தானே போக முடியும். எதிர்க்க பஸ் லாரி எல்லாம் வருது. எதையாச்சும் கொண்டு போய் விட்டனா என்ன ஆகுறது? உன்னால ஒரு படம் கூட நிம்மதியா பார்க்க முடியல. பாதியிலே எழுப்பி கூட்டிட்டு வருவோம். ஏன்டா படத்துக்கு உன்னைய கூட்டிட்டு போனோம்னா தெரியல.
ஐயோ நீங்க வேற, ஆச்சி பார்த்தா கூட அவ்வளவு பத்தியா?
என்னத்த ஆச்சி பூச்சின்னு சொல்லிக்கிட்டு அவங்க என்ன உன் சொந்த ஆச்சியா? அவங்க சொல்றதுக்குள்ள நீ எதுக்கு கேட்டுட்டு கிடக்க?
சொந்த ஆச்சியோ சொந்தக்கார ஆச்சியோ ஆக மொத்தல அவங்க சொல்ற பேச்ச நம்ம கேட்கணும், அதுதானே நல்லது. இந்த பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி எல்லாம் கண்ட மேனிக்கு ஊரை சுத்தக்கூடாதுன்னு ஆச்சி ரொம்ப ஸ்ட்ரிக்டா கண்டிஷன் போட்டிருக்காங்க. அவங்க மட்டும் பார்த்தாங்க அவ்வளவுதான்.
உன்னைய போய் கூட்டிட்டு வந்த மாதிரி என்னைய சொல்லணும். அங்க இருக்க பொண்ணுங்க எப்படி எல்லாம் இருக்குங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே கட்டை பிடிச்சிக்கிட்டு பைக்ல ஊரை சுத்திக்கிட்டு கிடக்குங்க. கண்ட மணிக்கு போன பேசிக்கிட்டு ஹோட்டல்ல போய் கண்ட மணிக்கு வாங்கி தின்னுட்டு கிடக்குங்க. ஆனா நீ ஒண்ணுத்துக்குமே சரிப்பட்டு வர மாட்டே பச்சைக்கிளி. ஆசை ஆசையா படத்துக்கு பார்க்கலான்னு கூட்டிட்டு போய் கடைசியில இப்படி பாதியிலே எழுப்பி வந்தது. எனக்கு வர கோபத்துக்கு ராத்திரி நைட் ஷோ கூப்பிட்டேன். ராத்திரி நேரத்துல எங்கேயும் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி விடிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் நிம்மதியா போயிட்டு வரலான்னு பார்த்தா அதுக்குள்ளார வீட்டுக்கு போனோம்னா உடனே பாதியிலே கிளம்பிட்டு வருவோம்.
ஆமா, ஆச்சி சின்ன பொண்ணு நேற்று சாயங்காலம் வரேன்னு சொன்னாங்க. ஆனா போன இடத்துல வேலை ஆகல போல, அதனால விடிஞ்சதுக்கு அப்புறம் வரேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளார நீங்க படத்துக்கு வந்தே ஆகணும்னு பிடிவாதமா இருந்துட்டீங்க. இப்போ ஆச்சி சின்ன பொண்ணும் வீட்டுக்கு வந்துட்டு கிடக்காங்க. அவங்க வரதுக்குள்ளார நாம வீட்டுக்கு போயிடணும்ல. அதுக்கப்புறம் ஆச்சி பார்த்தாங்கன்னா திட்டுவாங்கல்ல.
ஆனா ஒண்ணு பச்சைக்கிளி, இதுக்கப்புறம் பாரு உன்னை எங்கேயுமே நான் கூட்டிட்டே போக மாட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் இங்க கூட்டிட்டு போ அங்க கூட்டிட்டு போன்னு சொல்லுவல, அப்ப இருக்கு உனக்கு. யாருக்காக இப்படி பயந்து பயந்து சாவதே தெரியல. நமக்கு இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் நடக்க போகுது. அது வந்து உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு, அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, அதுக்கப்புறமாட்டிக்கு பாத்துக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி இங்க வெளியில சுத்துறது வேணாம். சீக்கிரமா வீட்டுல கொண்டு போய் என்னைய விட்டுருக்க போதும்.
அதானே, அப்ப கூட வீட்டுக்கு போன போனே சொல்லு. வா.
ஏங்க இதாங்க காப்பி கேட்டீங்களே?
கொண்டா. கேடி, பத்திரிக்கை அடிக்கிற விஷயமா மாப்பிள்ளை வீட்டுக்கு வரேன்னு சொல்லி கிடக்காரு. அதனால மத்தியானம் சாப்பாட்டுல தடபுடல பண்ணிட்டு சரியா?
சொல்லிட்டீங்களே, அசிட்டு போற பாருங்க. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். இன்னைக்கு எப்படியாச்சும் எல்லா உண்மையும் நாம அவர்கிட்ட சொல்லி ஆகணும்.
மாமா மாப்பிள்ளை வாங்க வாங்க. இப்போதான் உங்களை பத்தி பேசிட்டு நடந்தே, அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. 100 ஆயுசு உங்களுக்கு. உள்ள வாங்க மாப்பிள்ளை, உட்காருங்க. சரி, மாப்பிள்ளை வந்து கிடக்காரு, ஒரு காபி போட்டு கொண்டா. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா, இப்பதான் நான் டிஃபன் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் காபி குடிக்கிற பழக்கம் கிடையாது. அதெல்லாம் எதுவும் வேண்டாம் மாமா. அப்படியே மாப்பிள்ளை, சரி தனியாவே குடிக்கிறீங்களா? ஐயோ ஒண்ணும் வேண்டாம் மாமா, இப்பதானே சாப்பிட்டு வரேன். சாப்பிட்டு நேரம் இந்த வீட்டுல இருந்து கிளம்பி வரேன். ஏட்டி மாப்பிள்ளைக்கு எதுவும் வேண்டாம் மாட்டி விட்டுடு. நமக்கு எப்பவுமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சூடா ஒரு காப்பி குடிச்சுக்கணும். அப்பதே காலையில டிஃபன் சாப்பிட்ட மாதிரியே ஒரு திருப்தி கிடைக்கும். அதனாலதான் எனக்கு குடிக்கிற பழக்கம் மாப்பிள்ளை. உட்காருங்க. இருக்கட்டும் மாமா, நீங்க குடிங்க, எனக்கு எது குடிக்கிற பழக்கம் இல்லை பாக்குங்க. சரிங்க மாப்பிள்ள, இந்த பாருங்க, உங்களுக்காண்டி மத்தியானத்துக்கு சாப்பாடு வீட்டுல சமைக்க சொல்லியிருக்கேன். அதனால நீங்க எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது, கண்டிப்பா சாப்பிட்டுதே போன சொல்லிட்டேன்.
மாப்பிள வரும்போதெல்லாம் நீங்க சாப்பிடாமலே போறீங்களே, அதனால இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி நீங்க சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிவிட்டான்.
சரிங்க அத்தை, உங்க விருப்பம். மாமா, பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு ஒரு 10 கலர்ல கார்டு நாம டிசைன் பார்த்து கொண்டு வந்திருக்கேன். இதுல எது நல்லா இருக்குன்னு பார்த்து சொன்னீங்கன்னா நம்ம அதையே பிரிண்ட் அடிக்க கொடுத்துருவோம். சப்போஸ் இது வேண்டாம்னாலும் பரவாயில்ல, நம்ம வேற எதுவும் பார்க்கறதாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாப்பிள்ளை, நான் தான் சொல்லியிருந்தேன் வீட்டுக்கே நான் வரேன்னு, நீங்க தான் இங்க வரேன்னு சொல்லிவிட்டீங்க. உங்களுக்கு எதுக்கு மாப்பிள்ளை வீண் சிரமம்? கல்யாண வேலை எல்லாத்தையும் நீங்க ஒத்தாலே எடுத்து போட்டு செய்றீங்களே, உங்களுக்கு டயர்டா இருக்கும்ல. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை மாமா. தான் சரோஜாவும் வந்தாச்சு. நம்ம பத்திரிக்கை வந்து முதல்ல எந்த மாதிரி கார்டு அடிக்கலாம்னு பாருங்க. அப்புறமாட்டிக்கு இப்போ எந்த இடம் தான் பேர் போடணும், யார் யார் பேர் போடணும், அது எல்லா விவரமும் அதுக்கப்புறமா பேசிக்கலாம். இந்த பாருங்க மாமா. அத்தே சரோஜா, நீயும் பாரு, இதுல 10 விதமான கார்டு செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதுல எந்த கார்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, நம்ம அதையே கல்யாண பத்திரிக்கை பிரிண்ட் அடிக்க கொடுத்துருவோம். சப்போஸ் வேணாம்னா கூட பரவாயில்ல, நம்ம வேற பாத்துக்கலாம். ஆமா மாப்பிள்ள, இந்த கார்டுல எம்பிட்டு விலை? இந்த மஞ்சள் கலர் கார்டு 5 ரூபாய் தான். ஒரு கார்டு 5 ரூபாய், மற்ற கார்டெல்லாம் 10 ரூபாய், 15 ரூபாய், 20 ரூபாய், டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வருது. ஆமாடியோ, ஒரு கார்டு 20 ரூபாய்னாலும் 200 பத்திரிக்கை அடிச்சாலே 20 × 200 கிட்டத்தட்ட வந்து 4000 ரூபாய் கிட்ட வருது. நாம எப்படி ஒரு 500 600 பத்திரிக்கை அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தா கல்யாண பத்திரிக்கையா வந்து 10,000 15,000 இழுத்து விட்டுரும் போல இருக்கே. இது வந்து கலர் பிரிண்ட் கார்டு. இந்த கார்டுலயே வந்து நம்ம போட்டுறதுனாலும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு வேற ஏதாவது டிசைன் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பல விதமான டிசைன் கார்டு இருக்கு, பாருங்க.
கேடி சரோஜா பாரு, மாப்பிள உனக்காண்டி தானே கொண்டாந்துருக்காரு. எந்த கார்டுல கல்யாண பத்திரிக்கை அடிக்கலான்னு பார்த்து சொல்லு. ஏம்மா எனக்கு என்னமா தெரியும், நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்க.
சரோஜா என்ன இப்படி சொல்லுதே? எல்லா பத்திரிக்கையும் பார்த்து உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதிலே நம்ம பிரிண்ட் அடிச்சிருவோம். மாப்பிள்ள சொல்றேன்னு தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்க வேண்டாம். 10 ரூபாய் 20 ரூபான்னு கொடுத்து இந்த கலர் கார்டு அடிக்கிறதுல காசு பணம் தான் வேஸ்ட். நாம இந்த மஞ்சளா மங்களகரமா இருக்கிற இந்த மஞ்சள் கலர் பத்திரிக்கை அடிச்சா என்ன சொல்லுது பார்ப்போம். காசும் மிச்சம், அதுவும் சமயத்துல கல்யாணத்துக்கு ஒரு சென்டிமெண்டாவும் இருக்கும்.
நாம கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறதே எதுக்காக? மத்தவங்களுக்கு நம்ம வீட்டுல நடக்கிறது கல்யாணம்னு தெரிவிக்கிறதுக்காண்டிதான். மண்டபம் எங்க இருக்கு, மாப்பிள்ளை பேர் என்ன, பொண்ணு பேர் என்ன, அப்புறம் சொந்தக்காரங்க பேர் போடுறதுக்கு. இதுக்கு பியான்சியா விதவிதமா மாடல் மாடலா பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு பதிலா மங்களகரமா இந்த மஞ்சள் கலர் பத்திரிக்கை அடிச்சுட்டு போலாமே. எல்லாம் ஒண்ணுதானே மாப்பிள்ள. மாடலா பத்திரிக்கை அடிச்சாலும் மாப்பிள்ளை பொண்ணு பேரு மாற போறதில்ல, மங்களகரமா இந்த மஞ்சள் பத்திரிக்கை அடிச்சாலும் மாப்பிள்ளை பொண்ணு பேரு மாற போறதில்ல. விஷயம் எல்லாம் ஒண்ணுத்தியா, ஆனா விதவிதமா அடிக்கிறோம் அவ்வளோத்தியா. நம்ம கிட்ட பணம் இருக்குன்றதுக்காண்டி அதிகமா செலவு வீண் செலவு எதுக்கு பண்ணணும்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த பத்திரிக்கை அடிச்சு நம்ம கொண்டு போய் கொடுத்து ஒரு நாள் பார்த்துட்டு அப்புறம் ஒரு ஓரமா வீசி கிடக்க போகுது, அப்புறம் ஒரு நாள் அடுப்புல எரிஞ்சு கிடக்க போகுது. அதுக்கு எதுக்கு நாம 20 ரூபாய் 30 ரூபாய் செலவு பண்ணணும் ஒரு கார்டு மேல சொல்லுங்க பார்ப்போம். நீங்க சொல்றதும் நல்ல யோசனை தான் இருக்கு மாமா. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் காசு இல்லாதவங்களுக்கு கல்யாண பத்திரிக்கைன்னு சொன்னாலே அது இந்த மஞ்சள் பத்திரிக்கை தான் மாப்பிள்ள. இது அந்த அளவுக்கு இன்னமும் காலம் காலமா எவ்வளவு காடு வந்தாலும் மாறாம இருக்கிற ஒரே பத்திரிக்கை இந்த மஞ்சள் பத்திரிக்கை தான். ஒரு மஞ்சள் பத்திரிக்கை அடிச்சுட்டு 50 பைசா சாக்லேட் ரெண்டே வச்சுட்டு எல்லார் வீட்டுக்கும் போய் கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துருவோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்ல பத்திரிக்கை மாப்பிள்ள. உங்களுக்கு தப்பா நீங்க நினைச்சுக்கலன்னா நாம இந்த பத்திரிக்கையில ஒரு 500 கார்டு அடிச்சுக்கலாம்ல. சரிங்க மாமா, அப்படி ஆகட்டும். நீங்க சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் கலர் பத்திரிக்கை அடிச்சிருவோம்.
ஏக்க எல்லாம் சரிதியா? உங்க சொந்தக்காரன் எங்க சொந்தக்காரன் இந்த அசலூர்லயும் ஆண்டிப்பட்டிலையும் பக்கத்துல இருக்கிற அருகம் பக்கத்துலயும் கிடக்காவோ. அவளுக்கு இந்த மஞ்சள் கலர் பத்திரிக்கை குடிக்கலாம். ஆனா மாப்பிள்ளை பாரியில வேலை செய்தாரு, அவங்க கூட படிச்சவங்களா இங்க பக்கத்துல கிடப்பாவோ. கொஞ்சம் மாடெல்லாம் அடிச்சு கொடுத்தாதானே கொஞ்சம் அவருக்கும் நல்லா இருக்கும்ல.
ஐயோ அத்தை, அப்படின்னா ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள. அவ சொல்றது சரியா இருக்கு. கழுதை அதை நான் யோசனை பண்ணல பாருங்க. பேசாம நீங்க என்ன கார்டு சொல்றீங்களோ அதே அடிச்சிருவோம். ஐயோ மாமா, நீங்க சொன்ன எல்லா விஷயமே கரெக்டு தான். இந்த பாருங்க, நாம பத்திரிக்கை தானே அடிக்கிறோம், பந்தக்கால் நட போறோம், இத்தனை மணிக்கு முகூர்த்தம் வைக்க போறோம்னு சொல்லி அந்த விஷயத்தை எந்த பத்திரிக்கையில போட்டு கொடுத்தா என்ன, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே பத்திரிக்கையே அடிச்சிருவோம். சிம்பிளா இருந்தாலும் பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கு. பாத்தியாட்டியும் மாப்பிளோட பெருந்தன்மையும் நினைச்சேன். நான் சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டா பாரு. அம்மாடி சரோஜா, உனக்கு சம்மதம் தானே?
சரிதான்ப்பா, சரியா.
சரிங்க மாப்பிள்ள, அப்ப இதே பத்திரிக்கை அடிச்சிருவோம். உங்க சொந்தக்காரங்க எங்க சொந்தக்காரங்க யார் யார் பேர் போடணும்னு எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்தீங்கன்னா நம்ம அதையே பிரிண்ட் அடிச்சிருவோம். சொந்தக்காரங்கன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. எங்க சொந்தக்கார கல்யாணத்துல பத்திரிக்கையில பிஆர் விட்டு போச்சுன்னு பெரிய பிரச்சனையா பண்ணி அந்த கல்யாணமே நிக்கிற அளவு போயிடுச்சு மாமா. அன்னைக்கு முடிவு பண்ணி கல்யாண பத்திரிக்கை அடிச்சா கண்டிப்பா அதுல யார் பேரும் போடக்கூடாதுன்னு. உங்களுக்கு தப்பா நினைக்கலன்னா இப்ப இருக்கிற காலத்துல இப்போ அப்பா மாமா சொந்த பந்தம்னு யார் பேரும் போடுறது கிடையாது. சிம்பிளா டீசெண்டா பண்பானவங்களுக்கு பாட்டி, அன்பானவங்களுக்கு அப்பா, அந்த மாதிரி ஒரே வரியில முடிச்சு போடுறாங்க. நாம அந்த மாதிரி பேரை போட்டுருவோமா? ஆட, இதுவும் நல்ல யோசனை தான் இருக்கு மாப்பிள. எங்க சொந்தக்காரன் கூட நிறைய யோசக்கார பயிலுவோம். ஒருத்தருக்கு பேரை போடாம விட்டாலும் நீங்க சொன்ன மாதிரி பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதுக்கு பேசாம இப்படியே போட்டு முடிச்சிருவோம். யார் பேரும் போடாம விட்டாலே யாரும் பேச முடியாது இல்ல.
சரிங்க மாமா, அப்ப எல்லா விவரத்தையும் எழுதி நானே பிரிண்ட் ஆஃபீஸ்ல அடிச்சு எடுத்து கொடுத்துட்றேன். ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. உங்களுக்கு எப்படி பத்திரிக்கை வேணும்னு சொல்லுங்க, நான் அதை பார்சல் பண்ணி கொடுத்து விட்டுறேன். சரிங்களா? சரிங்க மாப்பிள்ள. கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறது ஒரே குழப்பமான வேலையா இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் கூட இழுத்து விட்டுரு பாத்துக்கிட்டு. அவ்வளவு பெரிய வேலை கிடக்கு. இவங்க பேர் பொண்ணா அவங்க பேர் பொண்ணுன்னு. ஆனா நீங்களும் நாமும் வந்த ஒரே ஒரு 10 நிமிஷம் இருக்குமா, அதுக்குள்ளார பட்டு பட்டுன்னு கல்யாண பத்திரிக்கையை அடிக்கிற அளவுக்கு வந்துட்டோம். ஆமா, நீங்க சொன்னது நேசந்தியா. கேட்டே நீ என்ன பாத்து கிடக்குவா? போய் சட்டு புட்டுன்னு மாப்பிள்ளைக்கு சமையல் செஞ்சு விருந்து ஏற்பாடு பண்ணுப்பா.
ஐயோ ஆமாங்க, மறந்து போயிட்டேன். சரி சரி, இது போறேன்.
ஐயோ இல்ல வேணாம் அத்தை. மாமா மாப்பிள்ள சொல்லிட்டு கண்டு பண்ணிக்கு சாப்பிட்டு தான் போனோம். கொஞ்ச நேரம் போதுங்க. உங்க அத்தை கறி அரை மணி நேரத்துல அத்தனை ஐட்டத்தையும் சமைச்சு முடிச்சிருவா. அவ்வளவு ஸ்பீடா செய்வா மாப்பிள்ள. நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க.
ஏட்டி சரோஜா, என்னடி பாத்து கிடக்கோ? வா, வந்து அந்த காய் வெங்காயம் உள்ளி எல்லாத்தையும் அரிஞ்சு உறிஞ்சு குடு வா.
கேட்டி அவளை எங்க கூப்பிடுவா? மாப்பிள்ளை தனியா கிடப்பாரு, அவருக்கு ஒரு மாதிரியா இருக்கும்ல. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். நீ போ, உனக்கு கூட மாட ஒத்தாச்சு தானே, நான் வந்து செய்தேன்.
ஆஹா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். கடவுளே நமக்கு வழியை விட்டுட்டாரு. சரிங்க வாங்க.
மாப்பிள்ள நீங்க சரோஜா கூட பேசிட்டு இருக்க, இந்த ஒரு அரை மணி நேரம் வந்துடுறோம். பரவாயில்ல மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையா வாங்க. 5 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நானும் உங்க பொண்ணு பேசிட்டு கிடக்கும். எப்படியோ ஒரு வழி எப்படியாவது பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. என்ன சரோஜா, உனக்கு எல்லாம் ஓகே தானே? இல்ல வேற ஏதாச்சும் கார்டு அடிக்கணுமா சொல்லு, நம்ம அது அப்படியே மாத்திடுவோம்.
இல்லைங்க, எனக்கு இது ஓகே. உங்ககிட்ட ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் பேசணும். நானும் ரொம்ப நாளா பேசணும் பேசணும்னு நினைக்கிறேன். ஆனா பேசுறதுக்கு அது ஒன்னால தைரியம் வர மாட்டேங்குது. இன்னைக்கு என்னாலும் உங்ககிட்ட சொல்லணும்னு ஒரு முடிவோட தான் இருக்கேன். உங்ககிட்ட பேசணும்.
என்ன விஷயம் சொல்லு சரோஜா.
இல்லைங்க, இங்க வேணாம், நாம வெளியே போய் பேசுவோமா?
பேசலாமே, சொல்லு சரோஜா, என்ன விஷயம்?
அது இப்ப நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா அதிர்ச்சியை தான் உண்டாக்கும், எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஒரு 5 நிமிஷம் அமைதியா காது கொடுத்து கேளுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும். அது வந்து முதல்ல என்னைய வந்து மன்னிச்சிடுங்க.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற? மன்னிப்பு பண்ற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ண?
ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதை மறைச்சு உங்க கூட வாழ்றதுக்கு என் மனசு உறுத்துது பாத்துக்கங்க. அதனாலதான் இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும்னு உங்களை தனியா கூட்டி பேசுறேன். இதை பாருங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன?
ஆமாங்க, நான் ஒருத்தர் காதலிச்சேன். அது எங்க வீட்டுல இருக்க எங்க அப்பா அம்மாக்கு பிடிக்காதனால வீட்டை விட்டு வெளியே போய் கல்யாணமா கட்டிக்கிட்டேன். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஆளோட சுயரூபம் என்னட்டு எனக்கு முழுசா தெரிய வந்துச்சு. ஒரு பயங்கர குடிகார, வேலை வெட்டிக்கு போகாத வெட்டியா இருந்துகிட்டு ஊதாரித்தனமா சுத்திட்டு கிடந்தவன். எனக்கு அதுக்கு மேல அவ கூட வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை. அதனால விவாகரத்து பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த சாமி சத்தியமா சொல்லுது, கல்யாணம் பண்ணி ஒரு 2 மாசம் போல இருக்கும். ஆனா நான் ஒரு நாள் சேர்ந்து வாழல பாத்துக்கிடுங்க. அவன் வேணான்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் விவாகரத்து பண்ணியாச்சு. எனக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. அவ வேற நான் வேற. இந்த உண்மையெல்லாம் எங்க அப்பா அம்மா உங்ககிட்ட சொல்லாம இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆனா உங்ககிட்ட உண்மையை மறைச்சிட்டு உங்க கூட சேர்ந்து வாழ்ற அளவுக்கு எனக்கு உன் தைரியம் இல்ல பாத்துக்கிடுங்க. என் மனசாட்சி உடுத்துக்கிட்டே கிடந்துச்சு, இந்த உண்மையை உங்ககிட்ட எப்படியாச்சும் சொல்லிடுறோம்னு. அதனால தான் சொல்லுது, இதுக்கு மேலேயோ இந்த கல்யாணம் நடக்கணுமா நடக்க கூடாதுன்னு நீங்க தான் முடிவு எடுக்கணும். என்னை மன்னிச்சிடுங்க.
இங்க பாரு சரோஜா, நீ சும்மா விளையாடல, சும்மா போய் தானே சொல்ற.
நான் போய் சொல்லல, உண்மையதான் சொல்லுது. இந்த கல்யாணம் நடக்கணும்னு எங்க அப்பா அம்மா ஆசைப்படுதாங்க. இந்த உண்மையை சொன்னா இந்த கல்யாணம் நின்னுடுமோன்ற பயத்துல தான் இவ்வளவு நாளா நான் எதுவுமே சொல்லாம இருந்தேன். ஆனா உண்மையை மறைச்சிட்டு உங்களோட சேர்ந்து வாழ்றதுக்கு என் மனசாட்சி ஒத்துக்கல. அதுக்காக தான் இப்போ உண்மையை சொல்லுதேன். இதுக்கு மேல என்ன நடக்கணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆனா ஒண்ணு சொல்லுதே, உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆனா கண்டிப்பா உங்களுக்கு உண்மையான ஒரு மனைவியா நான் கண்டிப்பா இருப்பேன். அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு மருமகளா இல்லாம ஒரு மகளா இருப்பேன்.
பாத்து நிறுத்து. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எப்படி ஒரு விஷயத்த இப்ப வந்து சொல்ற? கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சு அன்னில இருந்து எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டு நான் எத்தனை முறை கேட்டிருக்கேன் உங்ககிட்ட, எதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னு சொல்லி இப்படி வீட்டுல பட்டு புடவை எடுத்து பத்திரிக்கை அடிக்கிற பக்கத்துல வந்தாச்சு கல்யாண நாள். இப்ப வந்து இப்படி என் தலையில கொண்டு திட்டு போடுற.
என்னைய மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பா? யாருக்கு வேணும் உன் மன்னிப்பு? மான மரியாதை போனதான் மிச்சம். ச்சே, நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். அப்ப எத்தனை முறை கேட்டிருப்பேன், ஏதாச்சும் இருந்தா சொல்லு சொல்லுன்னு. இப்போ வந்து எதை சொல்ற? அதுவும் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆன விஷயம் இல்ல, சாதாரண விஷயமா? இப்படி ஒரு விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் எப்படி நான் அமைதியா இருப்பேன்னு நினைச்சேன்?
எங்க அப்பாவுக்கு இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டாரு, அதனால தான்.
உங்க அப்பா ஆசைப்பட்டாருன்னா ச்சே, அந்த ஆள சொல்லணும். உங்க அப்பா அம்மா நீ யாருமே இந்த விஷயம் சொல்லாம இவ்வளவு பெரிய விஷயத்தை மூடி மறைச்சு கல்யாணம் முடிக்கலாம்னு நினைச்சுங்களோ? இதுக்கப்புறமும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறியா? கண்டிப்பா நடக்காது. எனக்கு வர கோபத்துக்கு ஒரு வார்த்தை கூட உங்க அப்பா அம்மா கூட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. இது என்ன சாதாரண விஷயமா மூடி மறைக்கிறதுக்கு? ச்சே, ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆன விஷயத்தை மறைச்சுட்டு இப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு மருமகளா போனன்ற எண்ணம் மட்டும் உங்களுக்குள்ள இருந்துச்சு, அப்படித்தானே? இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. ச்சே.
ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சொல்றதை கேளுங்க. என்ன இவர் இப்படி கோவப்பட்டு போறாரு? இதுக்கப்புறமா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு தான் தோணுது. கல்யாணம் நின்னு போச்சுன்னா அப்பாவோட நிலைமை என்னன்னு தெரியலையே. இதுக்கு மேல இந்த கல்யாணம் நடக்கணுமா வேண்டாம் விடு, அது இவர் தான் முடிவு பண்ணணும். இனி இவர் கையில தான் இருக்கு. எது எப்படியோ நம்ம வாழ்க்கையில நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டோம்ல, இப்ப மனசுக்கு நிம்மதியா இருக்கு. எதுவா இருந்தாலும் இனி நடக்கிறத பாத்துக்கிடுவோம், வேற வழியே இல்ல. வரப்போற பிரச்சனையை நாம தான் சந்திக்கணும். உண்மையை சொல்லிட்டோன்ற நிம்மதியோட இப்ப நிம்மதியா இருக்கலாம்.
சரோஜா, மாப்பிள்ள எங்கம்மா? சரோஜா மாப்பிள்ளைய காணோம்.
அது அது வந்துப்பா, ஏதோ ஒரு முக்கியமான போன் கால் வந்துச்சா, அதனால அவசரமா நான் போய் ஆகணும்னு அவர் புறப்பட்டு போயிட்டாருப்பா.
என்னது முக்கியமான போன் காலா? ஒரு வார்த்தை கூட போயிட்டு வரேன்னு எங்ககிட்ட சொல்லாம அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு. அவர் சாப்பிட்டே போகணும்னு நாம தான் சாப்பாடுலாம் செஞ்சதும்ல. அப்படி இருக்கையில அவர் கிளம்பி போயிட்டாரம்மா?
ஆமாப்பா, ஏதோ அர்ஜென்ட்டான போனா கண்டிப்பா போய் ஆகணும்னு அத்தையும் மாமா கிட்ட நீங்க சொல்லிட்டு தானே என்கிட்ட சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாருப்பா.
அப்படியா? ஒருவேளை மாப்பிள்ளை திரும்ப வந்து சாப்பிடுவாரோ அப்படி ஏதாவது சொன்னாரம்மா? திரும்ப வரணும்னு சொன்னாரா?
இல்லப்பா, எதுவும் சொல்லல.
என்னடா இது, சொல்லாம கொள்ளாம மாப்பிள்ளை கிளம்பி போயிருக்காரு. சரி, வருவாரான்னு பாப்போம். சரிம்மா, நீ வா, நம்ம போய் சாப்பிடுவோம்.
நீங்க போங்கப்பா, வரேன். ஐயோ, என்னத்தையோ பியாசி சமாளிச்சிட்டோம். ஆனா இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன பிரச்சனை வரும், இல்ல இன்னைக்கு என்ன பிரச்சனை வரும்னு தெரியலையே. எதுவா இருந்தாலும் முடிவு எடுக்க வேண்டியது அவர்தான். பாப்போம், இந்த கல்யாண பேச்சு இதோட முடிய போதா இல்ல அவர் என் கழுத்துல மூணு முடிச்சு போட போறாருன்னு பாப்போம்.